வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு பின்ன எண்களோட பெருக்கல் வகுத்தலை பற்றி நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். ஏற்கனவே கூட்டல் கழித்தல் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்தோம். கூட்டல் கழித்தலில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, கீழே இருக்கிற மேலே இருக்கிறது தொகுதி, கீழே இருக்கிறது பகுதி. பகுதியை வந்து ஒன்று போல் இருந்தால் மேலே இருக்கிற தொகுதிகளை கூட்டியோ கழிச்சியோ நம்ம பண்ணிடுவோம். கூட்டல் அதாவது ஒரே குறியாக இருந்தால் கூட்டணும், வேறு வேறு குறியாக இருந்தால் கழிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தேன். தொ தொ இதே இது பகுதி வேறு மாதிரி இருந்தால் மீச்சிமா எடுத்து பண்ணுறத மாடலை சொல்லி கொடுத்தேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பின்ன எண்களோட பெருக்கல் வகுத்தல். பெருக்கலுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல இங்கே பாருங்கள், மைனஸ் அஞ்சு பை எட்டு இன்ட்டு ஏழு பை மூணுன்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா, பெருக்கலை பொறுத்த வரைக்கும் மீச்சிமா கண்டுபிடிக்கிறது இந்த மாதிரி தான் இல்லை, நேர் நேராக பெருக்கிடணும். தொகுதியே பெருக்கணும், அடுத்து பகுதியே பெருக்கணும், பெருக்கி வர்ற ஆன்சரை போடணும். அவ்வளோதான் ஆன்சர். மைனஸ் அஞ்சு பை எட்டு இன்ட்டு ஏழு பை மூணு ஈக்குவல் டு மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஏழு பை எட்டு இன்ட்டு மூணு அப்படின்னு போடணும். ஐஏழ முப்பத்தஞ்சு பை எட்டு மூணா இருபத்தி நாலு. இதில் இன்னொன்று என்ன பார்க்கணுன்னா, ஏதாவது ஒன்று வகுக்கிற மாதிரி இருக்குதா, தொகுதியை தொகுதியையும் தொகுதியையும் என்ன செய்யக்கூடாது, அடிக்கக்கூடாது. ஒன்று போல் இருந்தால் தொகுதியும் பகுதியும் ஏதாவது கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்குதான்னு பார்க்கணும். மேலேயும் கீழே இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே மூணு இருக்குது, வகுக்க முடியாது. இங்கே ஏழு இருக்குது, இங்கே எட்டு இருக்குது, வகுக்க முடியாது. அப்போ நம்ம என்ன செய்யணும், டைரெக்டாக பெருக்கி போடணும். தொகுதியை தொகுதியால் பெருக்கி போடணும், அதே மாதிரி பகுதியை பகுதியால் பெருக்கி போட்டணும் ஆன்சரை. அப்போ ஐஏழா முப்பத்தஞ்சு, எட்டு மூணா இருபத்தி நாலு, முப்பத்தஞ்சு மைனஸ். அந்த மாதிரி குறி வந்து கீழே ப்ளஸ்ஸு மேலே மைனஸ் இருந்தால் மைனஸ் குறியை அப்படியே போட்டுறணும். ரெண்டு மைனஸாக இருந்தால் தான் அது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆகும். ஒரு மைனஸ் தான் இருக்குது, அப்போ அந்த குறியை வந்து அப்படியே தான் போடணும். நல்லா கவனிங்க. இப்போ வந்து பெருக்கல்ல வந்து நம்ம முதல்ல என்ன செய்யணும், பெருக்கல் வேண்டிய நம்பரை முதல்ல எழுதிக்கணும். அந்த நம்பரில் வந்து கீழே வந்து பகுதியையும் பகுதியையும் பெருக்கணும். அதே மாதிரி தொகுதியையும் தொகுதியையும் பெருக்கணும். தொகுதியும் பகுதியும் வேறு வேறு, அதாவது கேன்சல் பண்ணுற மாதிரி இருந்தால் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் அப்படி இல்லை, அதனால் அப்படியே டைரெக்டாக பெருக்கி போட்டுறோம். குறி வந்து எந்த குறி கொடுத்துருக்காங்களோ, ப்ளஸில் இருந்தால் அப்படியே போட்டுருங்க, மைனஸாக இருந்தால் மைனஸை சேர்த்து தான் போடணும் கேன்சல் பண்ணாத பட்சத்தில். மைனஸ் முப்பத்தஞ்சு பை இருபத்தி நாலு இதுக்குரிய ஆன்சர். அடுத்து பாருங்க, மைனஸ் மூணு பை ஆறு இன்ட்டு பதினெட்டு பை ஒன்பதுன்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த அப்படி எழுதிக்கோங்க, மூணு பை ஆறு இன்ட்டு பதினெட்டு பை ஒன்பது. இப்போ நம்ம முதல்ல என்ன செய்யலாம், இதை வந்து கேன்சல் பண்ணணும். எப்படி கேன்சல் பண்ணது, ஓ ஒன் ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு அப்படின்னு கேன்சல் பண்ணணும். ஓர் ஒன்பது ஒன்பது ஈரொம்போதா பதினெட்டு அப்படின்னு கேன்சல் பண்ணணும். இப்போ இங்கே ஆன்சர் வந்து என்ன வந்திருக்கும், ஒரு நிமிஷம் இருங்க, தெளிவாக சொல்கிறேன். கேன்சல் பண்ணி பா உங்களுக்கு சொல்லி கொடுத்தா தான் புரியும். அதாவது இங்கே பாருங்கள், இங்கே மூணு இருக்குது, இங்கே ஒன்பது இருக்குது. ஓர் மூணு மூணு, மூணா ஒன்பதுன்னு கேன்சல் ஆகுமா? ஓர் ஆறு ஆறு, மூவாறா பதினெட்டுன்னு கேன்சல் ஆகுமா? அதை நீங்கள் அப்படியே போடணும். இப்போ இந்த மைனஸ் மூணு இங்கே இருக்குது. இந்த மைனஸ் மூணு இன்ட்டு ஒன் மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மைனஸ் மூணுன்னு இங்கே போடுவீங்க. அதே மாதிரி இங்கே மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணுன்னு போடுவீங்க. மூணையும் மூணையும் கேன்சல் பண்ணால் அடுத்து ஒன்றுங்கிற ஆன்சர் வரும். அப்போ இதுக்குரிய ஆன்சர் மைனஸ் ஒன்று. ஏன்னா இந்த மைனஸ் கேன்சல் ஆகலை, அப்படியே தான் இருக்கிறதுனால இதுக்குரிய ஆன்சர் மைனஸ் ஒன்று. மைனஸ் மூணு பை ஆறு இன்ட்டு பதினெட்டு பை ஒன்பதுன்னு இருக்குது. நீங்கள் மூணையும் ஒன்பதையும் கேன்சல் பண்ணுறீங்க, அதே மாதிரி ஆறையும் பதினெட்டையும் கேன்சல் பண்ணுறீங்க. இதையும் இதையும் கேன்சல் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம இப்படி ஒரு மெத்தடில் செஞ்சுருக்கிறோம். வேறு மெத்தடு என்னென்னா ஓர் மூணு மூணு இரு மூணு ஆறு ஓர் ஒம்பது ஒம்பது இருபது பதினெட்டுன்னு போட்டுட்டு ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணி கூட ஆன்சர் ஒன்றுன்னு கொண்டு வந்துக்கலாம். எப்படி வேணாலும் கேன்சல் பண்ணலாம். ஏன்னா இங்கே வந்து ஆன்சர் வந்து கேன்சல் பண்ணுற மாதிரி கொடுத்ததுனால, அடிக்கிற மாதிரி கொடுத்ததுனால நீங்கள் அடித்து எழுதி ஆன்சரை போடணும். ஓகேவா? பின்ன பெருக்கல்ல வந்து தொகுதியும் தொகுதியும் என்ன செய் பெருக்கி போடணும், பகுதியும் பகுதியும் பெருக்கி போடணும். சில சமயம் தொகுதியும் பகுதியும் கேன்சல் பண்ணுற மாதிரி வாய்ப்பாடில் வந்ததுன்னா நம்ம கேன்சல் பண்ணி வர்ற ஆன்சரை போடணும். இப்போ அடுத்த கணக்கு பாருங்கள். பின்ன வகுத்தல். இது வந்து பின்ன வகுத்தல். மைனஸ் ஏழு பை எட்டை மைனஸ் மூணு பை நாலால் வகுக்கன்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஏழு பை எட்டு போட்டிருக்கீங்க, வகுத்தல் மைனஸ் மூணு பை நாலுன்னு போட்டிருக்கீங்க. இப்போ வந்து நம்ம என்ன செய்யணும்? மைனஸ் ஏழு பை எட்டை அப்படியே வச்சுக்கணும். முதல் நம்பரை அப்படியே வச்சுக்கணும். இரண்டாவது நம்பர் எதால் வகுக்கணும்னு கொடுத்துருக்குறாங்களோ அந்த வகுத்தலுக்குரியதை பெரு தலைகீழியாக மாற்றி போட்டு பெருக்கணும். வகுத்தல் பின்ன வகுத்தல் எப்படி செய்யணும்னா, பின்ன வகுத்தல்ல வகுக்கக்கூடிய நம்பரோட தலைகீழியாக போட்டு பெருக்கிடணும். இதோட சேர்த்து நல்லா நம்ம வச்சுக்கோங்க. பின்ன வகுத்தல்னா என்னது? வகுக்கக்கூடிய பெருக்கல் நேர்மாறு. பெருக்கல் நேர்மாறுனா அதோட தலைகீழின்னு அர்த்தம். மைனஸ் மூணு பை நாலோட பெருக்கல் நேர்மாறு மைனஸ் நாலு பை மூணு, மைனஸ் நாலு பை மூணுங்கிறதா அதோட பெருக்கல் நேர்மாறு. அதை போட்டு பெருக்கிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதான் வகுக்கக்கூடிய மு மெத்தடு. புரியுதா? பெருக்கல்ல நேர் நேராக பெருக்கணும், தொகுதியும் தொகுதியும் பெருக்கணும், பகுதியும் பகுதியும் பெருக்கணும். ஆனால் வகுத்தல்ல என்ன செய்யணும்? அதோட வகுக்கக்கூடிய எண்ணின் பெருக்கல் நேர்மாறு, அதாவது தலைகீழியை போட்டு பெருக்கணும். மைனஸ் மூணு பை நாலோட தலைகீழி நாலு பை மூணு, நாலு பை மூணு மைனஸ் அதே தான் வரும். மைனஸ் எங்கே இருந்ததோ அந்த இடத்துல தான் வரும். இப்போ பாருங்க, இங்கே வந்து இந்த நாலை கேன்சல் பண்ணலாம். ஓர் நாங் நான்கு, இரு நான்கு எட்டுன்னு வரும். மற்ற எதுவுமே கேன்சல் ஆகுற மாதிரி இல்லை. ஏழு மூணு கேன்சல் பண்ண முடியாது, ரெண்டு ஒன்று கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஒன்று இன்ட்டு ஏழு மைனஸ் ஏழு, மைனஸ் மூணு இன்ட்டு ஆறு மைனஸ் ஆறு. இந்த மைனஸ் இந்த மைனஸ் கேன்சல் ஆகி ஏழு பை ஆறு அப்படின்னு ஆன்சர் வரும். இதான் பின்ன வகுத்தல். இப்போ இதே இதில் வந்து இன்னொரு கணக்கு பாருங்கள். மைனஸ் பதினஞ்சு பை இருபத்தி மூணு வகுத்தல் முப்பது பை மைனஸ் நாற்பத்தாறு. இப்போ மைனஸ் முப்பது பை மைனஸ் நாற்பத்தி ஆறு தான் வகுக்கிறோம். இதான் வகுக்கும் எண். இதை இதால் வகுக்கணும். இந்த இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும், இதோட பெருக்கல் நேர்மாறு என்னது, மைனஸ் நாற்பத்தி ஆறு பை முப்பது போட்டுக்கணும், பெருக்கணும். இப்போ இதோட பெருக்கல் நேர்மாறை போட்டு இதால் என்ன செய்யணும், பெருக்கணும். மைனஸ் பதினஞ்சு பை இருபத்தி மூணு முதல் எண்ணை மாற்றக்கூடாது, இரண்டாவது எண்ணை வகுக்கும் எண்ணை தான் நம்ம மாற்றணும். அதோட தலைகீழியாக போட்டு பெருக்கணும். நாற்பத்தி ஆறு பை முப்பதுன்னு வரும். இந்த பதினஞ்சாம் வாய்ப்பாடில் முப்பது இருக்குது. ஓர் பதினஞ்சு பதினஞ்சு, ஈர் பதினஞ்சா முப்பது. அதே மாதிரி இருபத்தி மூணாவது வாய்ப்பாடு, ஒரு இருபத்தி மூணு இருபத்தி மூணு, இன்னொரு இருபத்தி மூணு எத்தனைன்னு தெரியல. மூணு மூணு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, நாற்பத்தி ஆறு. ரெண்டு இருபத்தி மூணா நாற்பத்தி ஆறு. அப்போ இங்கே என்ன வருது, ஒரு ரெண்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணால் ஆன்சர் ஒன்று. இதான் இதுக்குரிய ஆன்சர். ஆன்சர் ஒன்று. புரிஞ்சுதா? வகுத்தல் மிக ஈஸி, எளிது. பெருக்கல் அதோட நேர்மாறு வ எந்த எண்ணால் வகுக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த எண்ணுக்குரிய தலைகீழியாக போட்டு பெருக்கிடணும். வகுத்தல் மிக எளிது. இப்போ பாருங்க, இப்போ ஒரு எண் கொடுத்து மற்றொரு எண்ணை கேட்டால் எப்படி செய்யறதுங்கிறத அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன்.